வணக்கம் நட்புக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது,
யாரை பார்த்து பொறாமப்படாத.
ஆமாங்க, பொறாமை பற்றி தான் பார்க்க போறோம். அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது ஒரு தடவை ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருந்தாராம். அப்படி பேசிட்டு இருக்கும்போது கூட்டத்துல இருந்த ஒருத்தன் அவன் போட்டிருந்த செருப்பை எடுத்து கழட்டி காமிச்சு, இந்த செருப்பை தைத்தவர் உன்னுடைய தந்தை தான், நீ ஒரு கூலி தொழிலாளியின் மகன்தான அப்படின்னு கேட்டானா. உடனே அப்ரஹாம் லிங்கன் ஆத்திரமும் படல அவசரமும் படல, ரொம்ப அருமையான ஒரு பதில சொன்னாராம். என்ன சொன்னாரு தெரியுமா? இந்த செருப்பு இத்தனை காலம் கிழியாமல் உழைக்கும் போதே தெரிகின்றது, இது என் தந்தை தைத்த செருப்பு தான் என்று. இந்த செருப்பு மேலும் கிழிந்து போனால் என்னிடம் கொண்டு வா, நான் தைத்து தருகிறேன். எனக்கு செருப்பை தைக்கவும் தெரியும், இந்த நாட்டை ஆளவும் தெரியும் அப்படின்னு ரொம்ப அதிரடியான பதில சொன்னாராம். ஆமா நட்புக்களே, அடுத்தவர்களின் வளர்ச்சியையும் வெற்றியும் கண்டு பொறாமைப்பட்டு அவர்களை அழிக்கும் ஆயுதமாக கையில் எடுப்பது, அவர்களை மட்டம் தட்டி பேசுதல், அவமானப்படுத்துதல், மன நோகும்படி பேசுதல், குறை கூறுதல், இவைகள்தான் இல்லைங்களா?
சிந்தனை செய் மனமே.
நாம் அனுமதிக்காமல் இன்னொருவர் நம் மனதை துன்பப்படுத்தவோ இன்பப்படுத்தவோ காயப்படுத்தவோ முடியாது. நாம் அனுபவித்தால் மட்டுமே அந்த இன்பமோ துன்பமோ நம்முள் நுழைந்து அந்த உணர்வை, அந்த பாதிப்பை ஏற்படுத்தும்.
இது தெரியாம தெரு தெருவா நனைஞ்சிருக்கமே, எவ்வளவு வெகுளித்தனம்.
அதனால மக்களை நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எந்த இடத்திலேயும் எந்த சூழ்நிலையிலும் நாம் வெற்றியாளனாக உலா வர முடியும். சில சமயங்களை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமையே அதிகமாக தேவைப்படுகின்றது.
ச்சே, என்னையா சொல்ற?
வாழ்க்கையை ஜெயித்து கொண்டிருக்க அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம் என்று மட்டுமே பார்க்க வேண்டும். அடுத்தவன் என்ன பண்றான் என்று ஒரு பொழுதும் பார்க்க கூடாது.
யார் என்ன பண்றா அதெல்லாம் நம்ம யோசிக்க வேணாம். மற்றவங்கள நம்ம யோசிச்சா நம்ம அப்பயே காலி ஆயிடுவோம்.
அதனால நட்புக்களை, பொறுமை ஒரு பொழுதும் தோற்றதில்லை, பொறாமை ஒரு பொழுதும் ஜெயிச்சதில்லை. பொறாமை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழத்தான் ஆரம்பிப்போமே. வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரேன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.